அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து அதிசுத்த சைவின்னு ஒரு தலைப்பு பேசியிருப்பார். இந்த தலைப்பு நான் உங்ககிட்ட பேசலாமான்னா, அதிசுத்த சைவியை பற்றி பேசுகிற தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்புறம் ஏன் நான் பேசுகிறேன்னா, அதை கூட புரியாமல் வாழ தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நானே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன், அதை உங்ககிட்ட சொல்லலான்ட்டு. ஏன்னா அந்த தலைப்பில் ஒரு அரைவாசி காவாசி புரிஞ்சால் கூட நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். முழுசாக வாழ்ந்தால் கடவுளோட இருக்கான்றதுக்கு ஐயா மட்டும்தான் சாட்சி. அப்போ என் புரிதலை உங்களோட கொடுக்கலாம், உங்களுக்கு சொல்லலான்றதுக்காக பேசுகிறேன். ஒன்றும் சிம்பிளாக சொல்லணுன்னா அதில் எப்படின்னா, மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும், நான் சந்தோஷமாக வாழணும், யாருக்கும் இடையூறாக இருக்கக்கூடாது, நான் சந்தோஷமாக இருக்கணும். இது எப்படி அதிசுத்த செய்தி தான் இப்படி இருக்க முடியுமானா, அப்படி நீங்கள் அந்த வீடியோ கேட்க கேட்க அப்படி புரியும். நான் அந்த வீடியோ ஒரு 200 வாட்டிக்கு மேலே கேட்டிருப்பேன். ஒரு கணக்கில்லாத அளவுக்கு சுத்தமாக அதிசுத்திய சைவி ஆகிட்டுற அளவுக்கு இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுறத சொல்கிறேன். உடம்பு, உயிர், மனசு, இந்த மூணு மாணவன் தான் நான். அப்போ உடம்பு எப்படி இருக்குதுன்னா, உடம்பு என்கிட்ட இருக்குது, மனசும் என்கிட்ட இருக்குது, உயிர் என்கிட்ட இல்லை. உயிர் கடவுள்கிட்ட, கடவுள் தான் உயிர், கடவுள்கிட்ட இருக்குன்னு சொல்ல முடியாது. இங்கே எல்லாமா உயிர் தான் இருக்குது. இப்போ இந்த உயிராக நான் ஆகணும்னா இந்த உடம்பையும் இந்த மனசையும் செம்மையாக வச்சுக்கணும். அப்போ அந்த அதிசுத்த செய்தி என்ன வரும்னா, அந்த மனசை சுத்தமாக வச்சுக்க வச்சுக்க உடம்பு சுத்தமாயிரும். உடம்பு சுத்தமாகுன்றது உடம்பு சுத்தமாக வச்சுக்கணும், பராமரிக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதெல்லாம் தாண்டி மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். மனசை எப்படின்னா, நான் நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக இன்னொரு ஆளுக்கு இடைஞ்சல் கொடுக்காமையும், இன்னொரு ஆள் இடைஞ்சலாக இருக்காங்கன்றதுக்காக நான் நிம்மதி இல்லாமல் அலையிறது இல்லாமல், நான் பார்க்குறவங்களெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இல்லாமல், எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாம் நிம்மதியாக இருக்கணும்னு பார்க்கணும். நீங்கள் நம்ம இந்த மனநிலையில் ஆவ ஆவ என்ன ஆகும்னா, அப்போ கூட நான் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள மனசுன்னு ஒன்றுக்கு எப்படின்னா ஓடுற வலிமை இருக்கும். உன்னை பார்த்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிற வலிமையும் இருக்கும், நல்லா இருக்கக்கூடாதுன்ற நினைக்கிற வலிமையும் இருக்கும். அந்த வலிமையால் அது நல்லாவும் இருக்கும், நல்லா இல்லாமையும் போயிடும் அந்த பக்கம் எதிரே போயிடும். ஆனால் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நான் மனசு எப்படி நல்லா இருக்கணும்னா, இந்த மனசு சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கிறதுக்கு மொதல் அடிப்படையாக ஸ்டெப் என்ன சொல்கிறார் ஐயானா, ஒன்றுமே சொல்ல, நான் நல்லா இருந்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு மட்டும் நானே. அவர் சொல்கிறது ரொம்ப ஷார்ட்கட், ரொம்ப ரொம்ப சின்னதாக சிம்பிளாக சொல்லிடுவார். ஆனால் நம்ம அவர் தலைப்பில் எடுத்து எவ்வளோ நேரம் கேட்டாலுமே அந்த தகவல் நமக்கு வந்து முழுசாக மண்டைக்குள்ளே போய் உட்காந்து அந்த மாதிரி ஒரு சுத்தமான இடத்த பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணுறவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதை இப்போ கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சராசரி மனுஷனாக கூட இன்னும் சந்தோஷமாக இருக்க முடியுன்றதுக்காக நான் திரும்ப பேசுகிறேன்.
அவர் எளிமையாக சொல்கிறாரு, எதையும் மட்டமாக பார்க்காத, யாரையும் கேவலமாக நினைக்காத, எல்லாம் நல்லா இருக்கும்னு நினை. இதுக்குள்ளே நிறைய பேரை கேட்டால் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், எல்லாம் மட்டமாக யாரையும் எல்லாம் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படிலாம் இல்லை. அப்போது வெறும் எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினச்சா மட்டும் போதுமான அந்த அதிசுத்தசைவி புரியுமானா அப்படியும் இல்லை. சும்மா இருக்கணும், அந்த மாதிரி புரியணும். அப்போ எப்போ அப்படி புரியும்னா, நான் பிறந்ததுலேருந்து பழகிட்டு வரேன். என்ன நல்லது கெட்டது சரி தப்பு சுற்றி இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துறாங்க. ஜாதி மதம் மொழி என்னென்னமோ சொல்லி கொடுத்து என் மண்டைக்குள்ளே ரொம்ப நல்ல தேவையை மீறி என் அறிவு சேகரிச்சிருச்சு. என்னென்னா என்னாலேயே எல்லாம் முடியுன்ற மாதிரி நான் புரிதல் கிடச்சிச்சின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் இங்கே ஒன்றுமே ஒரு முடி கூட என்னால் வளர்க்க முடியாதுன்றது எப்போ புரியும்னா, நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்த்து தோற்று போயிட்டு, இல்லை நீங்கள் சரியான பர்ஃபெக்டாக பிளான் போட்டு தோற்று போயிட்டீங்கன்னா நம்மளால் முடியல போலேன்னு தெரிஞ்சும் கூட அறிவு இருக்குதே, நம்ம பழகி இருக்கிறோமே, இது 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 இதோட கலந்தா இப்படி தானே வரணும், ஏன் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு போராடிட்டு இருப்போம். அது எதுக்காக நடக்குதுன்னா, என்னால் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற புரிஞ்சுக்கிறதுக்காக. சமீபத்தில் கூட ஒருத்தர் சொன்னார், பேசாமல் நான் ஆன்மீகத்தில் வந்து சேர்த்துக்கிறேன் உங்கள் கூட, நிம்மதியாக இருக்க முடியுமான்ட்டு. நிம்மதியாக இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமே வெறும் சுத்தமாக ஒரு இடம் வந்து திரும்பி நான் வந்து ஏதுமற்றவனா ஒன்றுமற்றவனா ஆகுறதுங்கிறது உடனே வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டதை விடுறதே ரொம்ப காலம் ஆகுது. ஐயா அதுக்காக தான் சிம்பிளாக என்ன சொல்லிடுறாருன்னா, நீ எதிராளியை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து பழகி ஏதோ அறிவெல்லாம் வளர்த்துக்கிட்டு வேலை எனக்கு தெரியும், நான் பெரிய ஆள், எதிர்த்தாப்புல இருக்கிறவன் நல்லா இல்லை, ஒருத்தன் நல்லா இருக்கேன், இவன்லாம் நல்லவன், இவன் கெட்டவன், இந்த ஊர்க்காரங்கெல்லாம் மோசமானவன், போலீஸ்னா திருடனா இருப்பான், இல்லை போலீஸ்னா நல்லவன், இந்த மாதிரி அறிவு தகவல் எவ்வளோன்னா அன்லிமிட்டடாக மண்டைக்குள்ளே இருக்குது. இப்போ இதை விடுறதுக்கு ஒன்று ஒரே வழி சொல்லிடுறாரு, நான் நல்லா இருக்கணும்னு, எல்லாம் நல்லா இருக்கணும். அப்போது நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் என்ன பண்ணணும்னா நடிக்கவாவது செய்யணும். உங்களுக்கு தெரியாது, உங்கள் மனசை திட்டணும். நீங்கள் ஒரு ஆளை பார்க்குறீங்க, ஒரு ஜாதிக்காரரோ ஒரு ஊருக்காரரோ இல்லை போலீஸ்காரரோ வேலை தெரிஞ்சவரோ தெரியாதவரோ, அவங்கள பார்த்தா நல்லா இருக்கட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு மட்டும் உங்கள் மனசை சொல்லி அவங்கள பார்த்தா மட்டமாக பார்க்குறத விட்டுட்டு, ஏன்டா உனக்கு இந்த பொழப்பு, நீ எப்படி நீ என்ன மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஆகணும் அப்படின்னா, நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்னா சனினே நீ நல்லா இருக்கணும்னு 4 பேரை பாருன்னு சொல்லி திட்டி திட்டி என்ன ஆகும்னா, நம்ம பழகி வச்சுருந்ததுல தான் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், காணாமல் போயிட்டு இருக்கும். அப்போ என் மனசு பூரா என்ன ஆகும்னா, எல்லாம் நல்லா பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், யாரையும் உயர்வு தாழ்வு இல்லாமல் பார்க்க முடியுன்ற மாதிரி மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணிங்கன்னா சாத்தியம். இல்லைன்னா நீங்கள் மனசளவில் ஏற்கனவே நல்லா தான் அந்த மாதிரி நினப்பிடுவீங்கன்னா நிறைய மண்டைக்குள்ள அறிவு தகவல்லாம் இல்லாமல் பிறந்துடுவோம், வாழ்க்கை ஒன்றும் இல்லை, செத்து போயிடுவோம், வாழ்க்கை ஒன்றும் இல்லை, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீங்கன்னா நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு ஈஸியாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்போது நான் இன்னும் ஆராய்ச்சி பண்ணி என் உடம்பு சம்மந்தமாக தான் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு நான் கஷ்டப்பட்டவனே. இப்போ கூட நான் ஐயாட்ட ஒரு தலைப்பு கேட்டால் கூட உடல் ஒழுக்கம்னு ஒன்று பேசுங்க ஐயான்லாம் சொல்லி கேட்டேன். அப்புறமா எனக்கா புரியுது, உடல் ஒழுக்கம் பேசுறது மாதிரி இல்லை, உடல் ஒழுக்கம் கவனிச்சுக்கிறது. ஆனால் மனசு, அவர் சொல்லி கொடுக்குற முக்கியமான தகவலே மனசை சந்தோஷமாக வச்சுக்கணுன்றது மட்டும்தான். அப்போ வெறும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டா உடம்பு நல்லா ஆயிருன்றது எப்படின்னா 100% அப்படி தான். ஆனால் என் மனசு அது மாதிரியா இல்லாதனால உடம்பு நல்லா இல்லை. மனசு அது மாதிரினா சுற்றி எல்லாம் நல்லா இருக்கக்கூடாது, இல்லை மோசமாக இருக்காங்க, நல்லவங்க கெட்டவங்க, இதெல்லாம் தாண்டி எனக்கு எப்படின்னா நான் என்ன உடம்பை பார்த்துக்காத மாதிரியா நான் என்ன சாப்பிடணும், எப்படி தூங்கணும், நான் என்ன மாதிரி இருந்தால் நல்லா இருப்பேன், எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், என் உடம்பை கவனிச்சுக்க முடியாத அளவுக்கு அப்போ கூட நான் நல்லாவே இல்லை, என்னையவே பார்த்துக்க முடியல என் உடம்பு. ஏன்னா இன்னொரு ஆளுக்கு நல்லது சொல்ல முடியாதுல்ல. அப்போது நீங்கள் உடம்பளவில் ஆரோக்கியமாக இருக்கணும்னாவே நீங்கள் மனசை நல்லா வச்சுக்கணும். தெளிந்த மனசு உடம்பு நல்லா தான் இருக்கும். அதில் அடிக்கிட்டே போவார் ஐயா, அந்த தலைப்பு ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பார், அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி. ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் உடம்பு கொடுத்தா என்னென்னமோ பண்ணி ஆப்ரேஷன்லாம் பண்ணி இல்லை சரியெல்லாம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி விட்டா கூட மனசு நல்லா இல்லாமல் இருந்தால் திருப்பி அந்த உடம்பு ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. ஆனால் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிருந்தா என்ன மாதிரி ரிப்பேர் இருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்ற மாதிரி என் டாக்டரே பார்த்தாலும் கன்ஃபியூஸ் ஆயிடுவார், இந்த உடம்பு உயிரோடு இருக்கக்கூடாது, எப்படி உயிரோடு இருக்குன்னு. அப்போ மனம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால், நான் அடிப்படையாக அடிக்கடி சொல்லுவேன், உடம்பு தான் ரொம்ப முக்கியம்னு. அப்போ நீங்கள் உடம்பை ரொம்ப முக்கியமாக சந்தோஷமாக வச்சுக்கணாவே ஏன்னா நீங்கள் காசை சொல்லுவீங்க, பொண்டாட்டி பிள்ளைய இல்லை சுற்றி இருக்கிற எல்லார்ட்டையும் நல்லவன் பேர் வாங்குறீங்க, இதெல்லாம் நமக்கு முக்கியமானது இல்லைங்க. உடம்பு ரொம்ப முக்கியமானது. நான் சொல்கிறேன், அதுக்கு தான் நீங்கள் உடம்பையாவது நல்லா வச்சுக்கணும். என் உடம்பு தான் ரிப்பேராக கிடக்குது, நான் உடம்பை எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்குள்ளே எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைங்க. இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக போனோன்னா எனக்கு அதிசுத்த செய்வியில் என்ன புரியுதுன்னா, எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஆவ ஆவ என்ன ஆகும்னா எல்லாம் நல்லா இருக்கிறதும் நமக்கு தெரியும், புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆள் நல்லா இல்லை நம்ம பார்த்து துன்பப்படுறோம், அவங்க நல்லா இருக்கணும்னு தோணுன்னா 2 நாள் கழிச்சு போனால் அவங்க நல்லா இருக்கிறத அவங்களே சொல்கிறதாகவும், சுற்றி நல்லா இல்லாத ஒன்றை பார்த்தா 4 நாளில் நல்லா மாறிடுறதாகவும் கூட நமக்கு புரியுது. அப்போ எல்லாம் நல்லா இருக்கிறதுக்குள்ளே எல்லாம் நல்லாவும் இருக்குது, எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ அதை பார்த்து ஒரு சந்தோஷமாக இருக்குது மனசு. நீங்கள் வெறும் காசுக்காக பணத்துக்காக திரும்பிக்க சொல்கிறேன், அதுக்காக மட்டும் நீங்கள் மனசை நல்லா வச்சுக்க தேவையில்லைங்க. நீங்கள் உடம்ப நல்லா சந்தோஷமாக நல்லா நல்லா சாப்பிடணும், நல்லா தூக்கம் வரணும், நல்லா பாத்ரூம் போகணுன்னாவே நீங்கள் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் சாத்தியம். அப்போது மனுஷனாக பிறந்தாவே ஆன்மீகம் தேவைன்றதுக்கு இதை விட ஒரு பெரிய புரிதல் தேவையில்லை. நீங்கள் ஆன்மீகவாதியே இல்லைன்னா கூட எல்லாம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கனாவே ஆன்மீகவாதி தான். நீங்கள் புரியாமல் கூட கடவுள் இல்லை, ஊரில் யாரும் உதவ மாட்டாங்க, நான் தான் என்னை பார்த்துக்கணும்னு கடவுள் தேடாமையே கூட நீங்கள் நினைக்கலாம். அப்போ உங்கள் மனசு எவ்வளோ இலகுவாக இருக்குன்னா, யாருக்கும் தொந்தரவாக நான் வாழ மாட்டேன், என்னை தொந்தரவாக நான் எனக்கும் நான் தொந்தரவாக இருக்க மாட்டேன், என்னையும் தொந்தரவு பண்ண யாரையும் விட மாட்டேன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த ஏதுமற்ற நிலையே இதையும் பழகி நம்ம என்ன ஆகும்னா, எல்லாம் நடக்குது, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் நல்லா இருக்காங்க, இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் மாற்றிக்கிட்டாங்க, ஒரு இடம் போய் தண்ணி நிறையா வரணும்னு நினைக்கிறேன் தண்ணி வருது, எல்லாம் இறைவன் செயல எவ்வளோ இருக்குதுன்னு ஆவ ஆவ என்ன ஆகும்னா, இறைவன் கடவுள் எப்படி இருக்குதுன்னா வெட்ட வெளியாக ஒன்றும் இல்லாமல் இருக்குன்னு வேற ஐயா. அப்போ எப்படி புரியும்னா, நான் நல்லா இருக்கக்கூடாது, இல்லை சுற்றி இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் பழகி வச்சனால என் மண்டைக்குள்ளேருந்து நீங்கி நல்லதாக வெறும் மண்டைக்குள்ளே நல்லாவே இருக்கும். அப்போ பார்க்குறதெல்லாம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுனால என்ன ஆகும்னா, ஒரு நாள் எல்லாம் கடவுள் கரெக்டாக செஞ்சிருக்கான், நான் வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்னு புரிஞ்ச அப்புறம் என்ன ஆகும்னா சைலண்ட் மோடுக்கு போயிடும்னு நினைக்கிறேன் நான். அப்போ அமைதி இல்லை சுத்த சூனியம் வெட்ட வெளி அதிசுத்த செய்தி அப்படின்னா சுத்தமாக எந்த நினவும் இல்லாதவர். நம்ம நினப்பு ஒழிக்கிறதெல்லாம் ஈஸியான விஷயம் இல்லை. நீங்கள் ஆன்மீக பயிற்சி பண்ணுங்கள், ஐயாவை பாருங்கள், அதிசுத்த செய்தி ஆனீங்கன்னா நீங்கள் நம்ம வாழ்வு நிறைய அடைஞ்சிரும். அப்படியே உங்களால் ஆக முடியலைன்னா கூட மனசை நல்லா வச்சுக்கோங்க. இந்த பக்கம்லாம் வர வேணாம். நீங்கள் உங்களவில் நீங்கள் நிம்மதியாக இருங்க, சம்பாதிங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க. ஒரு ஆளுக்கு தொந்தரவாக நீங்கள் இருக்காதீங்க, யாரையும் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த மாதிரி சூழ்நிலையை பார்த்தாலும் நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. உங்களுக்கு ஏன்னா ஆரம்பத்தில் சொன்னோடனே உங்களால் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம் முடியாது. அப்படிலாம் ஈஸியாக பார்வை வராதே ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு 4 பேரை நல்லா இருக்கணும்னு பார்த்துன்னு நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் நடித்து நடித்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு பார்த்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு நல்லது கெட்டதவே உங்களுக்கு அப்படி தான் பழக்கி விட்டாங்க. பிறந்தவொடனே உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. பிறந்து உங்களுக்கு ஆனா அவனா அப்பா அம்மாலாம் சொல்லும் போதெல்லாம் நீ யாரும் சுற்றி ஜாதிக்காரங்க தெரியாது. நீங்கள் பிறந்தவொடனே ஒரு அறிவாளி நினச்சிக்கிட்டீங்க, நான் இப்படிலாம் கண்டுபிடிச்சிட்டேன், இதெல்லாம் பண்ணேன், இதெல்லாம் பண்ணி நான் பெரிய ஆள், இந்த அறிவெல்லாம் உங்களுக்கு பிறந்தவொடனே தெரியாது. இது எப்படி புகுத்துனாங்க? ஒன்றா ஒரு குழந்தையிலேருந்து வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ உங்களுக்கு 20 வயசோ 30 வயசோ 50 வயசோ இவ்வளோ அறிவு வளர்த்ததே உடனே ஆகலை. அது நீங்கள் நடிச்சிங்களோ உண்மையாக வாங்கிக்கிட்டீங்களோ, ஆனால் நீங்கள் அந்த இடத்த இந்த மண்டைக்குள்ளே இவ்வளோ இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் அதை வாங்கிட்டே வந்தது. திடுதுப்புன்னு நீங்கள் புத்திசாலியாக ஆயிரல, திடுதுப்புன்னு ஊரில் ஜாதியெல்லாம் வரல, நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு இருக்குதுங்கிறீங்க. அது மாதிரி இப்போ அதெல்லாம் கழட்டி விடணும்னா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. அது அன்கான்சியஸாக கூட முழிச்சாவே நல்லா இருக்கணும், பார்த்தாவே நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைங்க. இது போதுமானா ஒரு பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். எதையுமே நீங்கள் அதனால தான் ஒரே வார்த்தை கொண்டு போய் கடவுள்கிட்ட சேர்த்துருலாம் சொல்லுவார் ஐயா. நீங்கள் வெறும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்க மட்டுமாவது உண்மையாகவோ நடிக்கவோ எங்கிட்ட மாற்றி மாற்றி இருங்க. நம்ம ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடுவோம். நீங்கள் முழுசாக வராட்டியும் பரவாயில்ல, உங்களளவில் உங்கள் மனசை மகிழ்ச்சியாக வச்சுங்க, உங்கள் உடம்பை பத்திரமா பார்த்துங்க, உங்களை சுற்றி இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இருங்க. உண்மையாகவே நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். கடவுள் அது மாதிரி சந்தர்ப்பம் கொடுப்பேன். நான் எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைங்க. நம்ம நல்லா இருந்து எல்லாம் நல்லா இருக்க என்னெல்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். சந்தோஷமாக இருங்க. நன்றிங்க.